ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ? சில்லென்று அழையேன் மின் நங்கையீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை? எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். சின்னஞ்சிறு கிளி போன்ற பெண்ணே, இன்னுமா எழுந்து கொள்ளாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என வழக்கம் போல் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புகிறாள் மற்றொரு தோழி. அதற்கு வீட்டிற்குள் தூங்கிக் கொண்டிருப்பவள், தினமும் சில்லென்ற காலையில் வந்து இப்படி என்னை தூக்கத்திலிருந்து எழுப்பி தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறீர்களே, அவள் வருகிறேன் என்றாலே வந்தாளா? இவள் வருவதாக சொல்லிக் கொண்டிருந்தாளே வந்தாளா என கேள்வி கேட்கிறாள். இதனால் கோபம் கொண்ட மற்றொரு தோழி, நாங்கள் அனைவரும் எழுந்து வந்து தினமும் உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் நீயோ அவள் வந்தாளா இவள் வந்தாளா என கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறாய். யாரெல்லாம் வந்துள்ளார்கள் என எழுந்து வந்து பார். உன்னை எழுப்ப வேண்டியது எங்களுடைய கடமை, எழுப்பிவிட்டோம். உனக்கு விருப்பம் இருந்தால் எங்களுடன் எழுந்து வா. நாளை இதுபோல் வந்து எழுப்புவேன் என எண்ணி விடாதே என கோபமாக கூறுகிறாள். குவளையா பீடம் என்ற யானையின் தந்தத்தை உடைத்து அந்த யானையை கொன்ற வீரனும், விரோதிகளான கம்சன் முதலானவர்களை அழித்தவனும், மாயங்கள் செய்வதில் வல்லவனுமான கண்ணபிரானை பாட வேண்டும். உன்னால் முடிந்தால் நீயும் வந்து இந்த பயணத்தில் கலந்து கொண்டு வாயார அவனுடைய புகழினை பாடி அவனுடைய அருளை பெற்றுக்கொள் என்பதாக அமைகிறது இந்த பாசுரம்.